வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
தனியனை
டீ காஃபி சாப்பிட்டீங்களா? சூரிக்கு வந்து இன்றைக்கி வெள்ளிக்கிழமை முடி வெட்டலான்னு பார்த்தேன்.
ஐயோ
என் ஒய்ஃப் வெள்ளிக்கிழமை வெட்ட வேண்டாம், சனிக்கிழமை வெட்ட சொல்லிட்டாங்க. ஸோ நாளைக்கு க நாளைக்கு சனிக்கிழமை வந்து ஷேவ் பண்ணி முடி கட் பண்ணுருவேன். நிறைய பேர் சொன்னாங்கன்னா சூரி முடி கட் பண்ணுங்கண்ணான்ட்டு. இப்போ தான் சூரி டிஆர் சார் மாதிரி இருக்கா போல. ஏ டண்டனக்கா, ஏ டனக்கனக்கா. இல்லை சூரிய யூரின் பாக்க ஒழுங்காவே.
ஆ
சரி சரி, நீ பேசு.
வணக்கம். அப்பா அம்மா நாளைக்கு நீக்கு நாளைக்கு நீக்கு காபி நைட்டி இட்லி தோசை அப்பளம் வடை பாயசம் லட்டு கொத்தமல்லி மாப்பழம் சோரக்காய் உப்புண்டை வடை பாயசம் கொய்யாப்பழம் மாம்பழம் சீத்தாப்பழம் வாழைப்பழம் வாழைப்பழம் சாத்துக்குடி மாம்பழம் தேங்காய் மாங்காய் புகழ் புகழ் மஞ்சாய் சாப்பாடு மஞ்சாய் சாப்பாடு உப்புண்டை வடை பாயசம் லட்டு மூக்கக்காய் கொத்தமல்லி அவாக்காய் முட்டை முட்டை தோசை முட்டை
என்னது
முட்டை முட்டை தோசை முட்டை அவாக்காய் அவாக்காய் பின் முட்டை தோசை முட்டை சாப்பாட்டு.
சரி, முடி சரி பண்ணு. பேசு, நீ பேசு, நீ பேசு, நீ நீ பேசு, நீ பேசு, நீ பேசு, நீ பேசு. நீ நக்கிறான் பாருங்க. இரு, அந்த நாக்க பாபு சொல்லு. பாபு பாபு சொல்ல, பாபு சொல்ல, பாபு. பா, ஒரு பல்லு ஷார்ப்பாக இருக்குங்க, சரக்குன்னு கிழிச்சிடும். ம் ம்
முட்டை தோசை முக்கக்காய் கத்திக்காய்
ம் இரு, நீ பேசு.
கத்திக்காய் அவா அவாக்காய்
ம் ம் அங்கே பார்த்து பேச. நீ அவக்காயனா?
அவாக்காய் முட்டை தோசை முட்டை முட்டை தோசை. அத்தக்காய் அத்தக்காய் ஜன ஓடல வான ஓடல நான் சாப்பு
ம் ம் ஏங்க, காலை எந்திரிச்சு வந்தேன், சுடு தண்ணி வைக்க போகிறேன். இந்த மூலையில் உட்காந்துருந்தான். போன விட நீங்கள் பார்த்துருப்பீங்க.
நில்லு நில்லு நான் சாப்பு ஓடல பாபு தெரியாது.
ம் அவன் சுவிட்ச் ஆஃப் பண்ணியிருக்கானா, அது ஓடாதான் பாபுக்கு தெரியாதுன்றான்.
சுவிட்ச் ஆஃப். பாபு தெரியாது.
பாபுக்கு அந்த அளவு பாபுக்கு மூளை இல்லை.
மக்கு.
யார் மக்கு?
பாபு மக்கு.
நான் மக்கு, இவர் புத்திசாலி. இவர் இளவரசர் சார்லஸ். இவர் முடி நிறைய ஆயிடுச்சு. முடி நாளைக்கு கட் பண்ணிடலாமா? இன்றைக்கி வேணாம், நான் ரொம்ப முடி ஆயிடுச்சு.
ஆ
டை அடிச்சு விட்ருவேன், டை அடிச்சிடுவேன், டை அடிக்கவேன்.
ஆ
டை அடிச்சா எப்படி இருப்பேன்? நீ சின்ன பையன் மாதிரி இருப்பேன். பொண்ணு மாப்பிள்ளை தேடிடலாம், சி பொண்ணை தேடிடலாம்.
முக்கு கட்டு முக்கு கட்டு முட்டை தோசை முட்டை சேத்தாப்பழம்.
இன்னும் முடியலையா?
ஆ
இன்னைக்கு காலையில் நான் இறங்கி வந்தேங்க. ஃபஸ்ட்டு இறங்கி வந்து இந்த மூலையில் உட்காந்தான், தண்ணி பிடிச்சி வந்தான். நான் தண்ணி பிடிச்சி போய் கேட்டேன், சூரி என் மேலே உனக்கு பாசம், ஏதோ பாட்டு ஏதோ பாடினேன் நான். என்ன பாட்டு ஞாபகம் இல்லை, அந்த பாட்டு பாடினேன். என்ன பாட்டு அது? எந்த மனதில் பாசம் உண்டோ அந்த மனமே அம்மா. பாசம் இருக்கான்னு கேட்டேன். என் மேலே பாசம் இல்லைன்ட்டான். யார் மேலே பாசம்னு கேட்டால் மாவீரன் மேலேன்னு சொன்னான். நான் திருப்பி கேட்டேன், மாவீரன் தான் பாசம் இருக்கு, ரைட்டு ஓகே. அவனை வந்து குளிப்பாட்டுறான், அவனை வந்து கழுவி விட்றான், அவனை அந்த சோறு தரான், அவனை வந்து சேவ் பண்ணுறான், எல்லாம் நான் தானே பண்ணுறேன்.
சின்ன பையா சின்ன பையா பே அல்ல பே அல்ல பையா பையல்ல.
சின்ன பையன் அதனால் பாசம், சின்ன பையன் அதனால் பாசம். சரி ஓகே, சரி ஓகே, அது விடு, அது ஓகே. என் மேலே பாசம் இருக்கான்னு கேட்டால் இல்லைன்றான். எவ்வளோ வேலை செய்கிறேன் நான், சேவ் பண்ணுறேன், முடி வெட்டுறேன், என் மேலே பாசம் இல்லை.
ஏய் ஏய் வா வா வா.
அப்புறம் என்ன தெரியுமா சொன்னா, ஒழிஞ்சு போன்றான். நான் ஒழிஞ்சு போயிட்டேன்னா இவனை யாருங்க பார்த்துப்பாங்க?
ஏய்
அந்த டிஆருக்கு தங்கச்சின்னா இந்த டிஆருக்கே தம்பி தம்பி தங்க கம்பி.
பாபு கம்டா பாபு கம்டா.
அப்போ நான் ஏன் என்னைய ஒழிஞ்சு போன்ற? சொல்லு தம்பி சொல்லு, நான் என்ன தப்பு பண்ணேன்? உலகத்தில் அவன் அவன் எவ்வளோ அண்ணன் தம்பியோட சந்தோஷமா இருக்கான்.
நட்டு நட்டு பாபு பாபு நட்டு பாபு பாபு நட்டு சொன்னா பாபு நட்டு பாபு நட்டு மீ நட்டு ஆ நட்டு
ஒரு தம்பியை வச்சுன்னு நான் படுற பாடு இருக்க. அட நட்டுனா நட்டுனா என்னது? ஆ நட்டு உடச்சி ஒழிஞ்சு போன்றான். நான் ஒளிஞ்சு போயிட்டா என்னை யாருங்க பார்த்துப்பா?
கிம்முடுறவன் கிம்முடுறவன்
இது இந்த திமுறா நான் இன்னும் ஒன்றுமே பண்ணலைங்க, பாசம் இருக்கு.
கிம்முடுறவன் கிம்முடு கிப்புடுறவன் கிம்முடுறவன் கிம்முடு கிம்முடு
இதுதான் தலைவர் பாட்டு. சொந்தமே ஒரு வானவில் இந்த பந்த, அந்த பாட்டு பார்த்தீங்களா?
கிம்முடு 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 கெம்முட்ரோ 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 கெம்முட்ரோ
தென்னைய பெத்தா இளநீரு, பிள்ளைய பெத்தா கண்ணீரு, பெத்தவ மனது பித்தம்மா, பிள்ளை மனமே கல்லம்மா. பானையிலே சோறிருந்தா பூனைகளும் சொந்தமடா, சோதனையே பங்கு வச்சா சொந்தமில்ல பந்தமில்ல.
கெம்முட்ரோ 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 கெம்முட்ரோ
ஆ. கூட பிறந்த இத்தனை பேர் இருக்காங்களே, யாருன்னா ஒருத்தர் வந்து ஒரு வேளை குளிப்பாட்டுறாங்களா? இல்ல வந்து பாக்குறாங்களா? மூணு அக்கா இருக்காங்க, யாருன்னா ஒருத்தர் வராங்களா? ஆ, இதெல்லாம் திமுரு திமுரு திமுரு.
கெம்முட்ரோ கெம்முட்ரோ கெம்முட்ரோ
ஏன்னா அவ்வளோ திமுரு இருக்கான். அதாவது ஆடி அடங்கிட்டேன்.
கெம்முட்ரோ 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 கெம்புரு கெம்புட்ரு கெம்புட்ரு கெம்புட்ரு
வயசான காலத்துல இவனை வச்சு நான் படுற பாடு இருக்கே. ஐயோ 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 இதே தான் சொல்லுவான், இதே தான் சொல்லுவான். திமுரு திமுரு யாருக்கு? உனக்கு தான் திமுரு, உனக்கு தான், உனக்கு தான். அதாவது நான் சொல்றது கேளு. சில சமயம் அதாவது பேச சில சமயம் சில சமயம் இரு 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 ஏ, ஒன்னே ஒன்று சொல்லிடுறேன், ஒரே ஒன்று சொல்லு, ஒன்னே ஒன்று சொல்லு.
கெம்புட்ரு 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 கெம்புட்ரு
ஒரே சில சமயம் எப்போனா ஒரு தடவை, சில சமயம் அடிக்கடி தான் இவன் வந்து two days one time bathroom போவான். ஒரு சில சமயம் ஒரு ஒரு டெய்லி கூட போவான். சில சமயம் மோஷன் வராது. அப்போ வந்து எண்ணெய் வச்சு தடவி உள்ளே கை விட்டு மோஷன்லாம் எடுப்பேன். எண்ணெய் போய் ஒழிஞ்சு போன்றான்.
கெம்முட்ரு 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 கெம்புட்ரு கெம்முட்ரு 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 கெம்முட்ரு
நீங்களே சொல்லுங்க, நீங்கள் வீட்டுக்கு வாங்க, பாபு ஒழிஞ்சு போக சொல்லலாமா? ஒழிஞ்சு போக சொல்லலாமா? நாளைக்கு ஷேவ் பண்ணணும், அப்புறம் முடி வெட்டணும், அப்புறம் துணியெல்லாம் துவச்சி போடணும். இவ்வளோ வேலை பண்ணுற என்னைய திமுருன்றான். நாங்க பாவம் பண்ண எங்க அம்மா அப்பா கொடுத்துட்டு போயிட்டாங்க. தம்பி அண்ணனை திட்டாதடா, அண்ணன் தாண்டா உனக்கு எப்போ காப்பாத்துறடா, பயப்படாதடா. அந்த டீயா இருக்கே ஒரு தங்கச்சின்னா, இந்த டீயா இருக்கே ஒரு தம்பிய சொன்ன பேச்ச கேட்க மாட்டேறியா?
கெம்முட்ரு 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 கெம்முட்ரு
எத்தனை வாட்டி திமுன்றா பாருங்க, எத்தனை வாட்டி திமுன்றா பாருங்க. யாருக்கு திமுற, எங்க திமுற, எப்படி திமுற, இங்கதான் திமுற, பேச விட்றானா பாருங்க. ஆ மாறே வலிக்குது. சரி விடுங்க, கடைசியில் என்னை ஓங்கி போன்ட்டான், நான் ஓங்கி போயிடுறேன்.
கெம்புட்ரு கெம்முட்ரு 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 கெம்முட்ரா கெம்முட்ரு கெம்முட்ரு
அப்புறம் நேரம் குளிப்பாட்டுவான்னு பார்க்குறேன். நான் திமுடுறானா? சரி நான் போகிறேன், கொடு, நான் ஒழிஞ்சு போகிறேன்.
கெம்முட்ரு கெம்முட்ரு பாபா டென்
ஏங்க நான் ஒழிஞ்சு போகிறேங்க, நான் ஒழிஞ்சு போகிறேங்க. டேட் சொல்லு பார்த்தீங்களா? இதெல்லாம் டேட் டேட் நான் சொல்லு.
பன்னெண்டு ಒಂದು ಒಂದು ಐ ಅಡ್ರ ಎಟ ಪತ್ತಂದು வெள்ளி
ஆ ம் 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 சரி, ரைட், ஓகே, பாய் சொல்லு.
ஐ டூ டூ.